நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை அது மோடி காட்டும் பாதை.
துணை முதல்வராக இருக்கிற நபர் வெக்கங்கெட்டு போய், அதாவது உடம்புல உப்பு போட்டு சோறு தின்னதுக்கான அடையாளமே கிடையாது. நான் என்னவோ மோடிக்கும் பயப்படல, ஈடிக்கும் பயப்படலன்னு.
என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
ஊடகங்கள், நான் எனக்கு பெரிய வருத்தம் உண்டு தமிழ்நாடு ஊடகங்கள்.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
நீங்க அத்தனை பேரும் அறிவாலய ஆர்வலரா இருக்கீங்க. நான் அடிமைகளோட வார்த்தை பயன்படுத்த விரும்பல. நீங்க செத்து இருங்க, செத்து இருங்க, நான் சொல்றேன். நீங்க எல்லாத்தையும் நான் தான் சொன்னேன், அறிவாலய ஆர்வலரா இருங்க. இல்ல இல்ல இருங்க ஐயா, நான் சொல்றேன். நான் சொல்றத அப்படியே எடுத்துட்டு போய் செய்தி போடுறதுதான் உங்க வேலை.
என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
நீங்க நேத்தி செத்த இருங்க சார், நேத்தி உதயநிதி வந்தப்ப இதுல எத்தனை பேர் கேள்வி கேட்டீங்க? உங்க யாருக்கும் தைரியமே கிடையாது.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
நாங்க ஏங்க மிரட்டணும்? நான் கேக்குறேன், இங்க பாருங்க. No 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 please wait. என்ன சார்ஜ் பண்ணப்படாது, புரியுறதா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
இடிக்கும் பயப்பில்ல, மோடிக்கும் பயப்பில்ல.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா.
ஆனா டெல்லிக்கு ஓடி போவோம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
எங்களை சார்ந்த கேடிகள் ஓடி போவார்கள்.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அதையும் யார் யாரெல்லாம் ஓடி போனாங்க நமக்கு தெரியும்.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
சும்மா அப்படி மேல் பூச்சி பூசி பூசி கொண்டிருக்கிறார்களே தவிர யாரை யாரெல்லாம் ஓடி போக வைத்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட். வந்துட்டாயா வந்துட்டாயா.
அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
ஆக நான் ஈடிக்கு பயப்படல, மோடிக்கு பயப்படல, ஆனா எல்லாரையும் ஓடி போக வைப்போம் என்பதை தமிழகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது.
ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
நான் என்ன சொல்றேன்னா, மத்திய அரசை எதிர்த்து கொண்டிருந்தோம். மத்திய அரசை எதிர்த்து கொண்டு நாங்க வந்து மத்திய அரசு காம்ப்ரமைஸ் பண்ணலன்னு சொல்லல. மத்திய அரசை இனிமேல் எதிர்க்க முடியாத, எதிர்க்க திராணி உங்களிடம் இருக்காது. ஏனென்றால் நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள்.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
சீனியர் ஜட்ஜ் கேக்குறாரு. அப்ப உங்ககிட்ட பிரெடிகேட் அஃபென்ஸுக்கான எவிடன்ஸும் இல்ல, எஃப்ஐஆர் போடப்பட்டது, குற்றம் நடந்தது அதிமுக ஆட்சி காலத்துல, திமுக ஆட்சி காலத்தை குற்றம் சொல்லிட்டு
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்பட்டு எங்க செலவு பண்ணிருக்குங்கிற ஆதாரம் ஈடிட்ட இருக்கணும்.
நாம இவனை கிண்ணோம்னா பல வெரைட்டிஸ்ல சீன் கிடைக்கும். பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க, பேச்சு கொடுங்க. அப்படி சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
நீங்க சொன்ன மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னு ஜட்ஜி கேட்கிறாரு. ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டப்ப எஃப்ஐஆர் காட்டுறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் தனிநபர் செய்த ஊழலுக்காக, அதாவது லஞ்சம் வாங்கின குற்றத்துக்கான எஃப்ஐஆர் தான் ப்ரெடிகேட் எவிடன்ஸ் நீங்க காட்டுறீங்க. அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்ட ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கான எவிடன்ஸ் எஃப்ஐஆர் திமுக ஆட்சி காலத்துல ஆயிரம் கோடி ஊழல்னு வாய்க்கிளிய வக்கன பேசினாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இப்ப நீதிபதி ஒரு வார்த்தை சொல்றார், மனிதத்தன்மையற்ற செயலோடு இடி செயல்படுகிறது, வானலாவு அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நீதிமன்றத்திலையும் அதைத்தான் பேசினாங்க. இன்னைக்கு ராஜு பேசுறப்ப நீங்க ஜட்ஜி ஏன் கடுப்பானார்னா, ஒண்ணு இப்ப இருக்க சினாரியோவோ பேசு, இல்ல எஃப்ஐஆர் பேஸ்ல பேசு, எவிடன்ஸும் டாக்குமெண்ட்டும் தான் இடிக்கு வரணுமே தவிர நீங்க பாட்டுக்கு உள்ள போயிட்டு இப்ப டிரான்ஸ்பருக்கு இப்ப போஸ்டிங்க்கு அப்படிங்கிறது உங்க எவிடன்ஸ் கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட் முடிச்சாரு. நயினார் நாகேந்திரன் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாருன்னு ஒரு நாலு கோடி ட்ரெயின்ல புடிச்சீங்க. ஆர் கே சுரேஷ்னு bjp நிர்வாகி ஒருத்தர் வந்து ஃப்ராடு பண்ணிட்டு போனாருன்னு கேஸ் போட்டீங்கல்ல, அதெல்லாம் என்ன சார் பண்ணலாம்? அதை என்ன பண்ணலாம்?
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அஜித் பவார் அஜித் பவார் சுவேந்து அதிகாரி சுவேந்து அதிகாரி சொன்னாரு, நான் இப்ப வந்து மம்தா கிட்ட இருந்து பாஜகவுக்கு வந்துட்டேன், கதவை திறந்து வச்சுக்கிட்டு தூங்குறேன், கதவை திறந்து வச்சுட்டு தூங்குறேன், ஏன்னா நான் பாஜக சேர்ந்துட்டா இடி வராதுன்னாரு. அதுதான் இடியோட லட்சணம்.
யாரும் பார்க்கல,
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
இப்படி ஒரு வாழ்க்கை முறை இருந்தது. மாடு நம்மோடு இருந்தது. அது நம்மள வாழ்க்கையில ஒன்றி போனவன் நம்ம உறவு. இன்னும் எங்க வீடுகள்ல குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு. குடும்ப அட்டையில ரேஷன் கார்டுல மாட்டு பேர் இருக்கு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
இங்கே கல் மது, அவங்க சொல்றபடி கல் மது சரி ஏற்போம். உங்க டாஸ்மாக்ல விக்கிற beer, brandy, whisky, rum, gin, wine எல்லாம் அதுக்கு பேர் என்ன? அது புனித நீரா கோயில்ல கொடுக்கிற தீர்த்தமானா அதுக்கு பதில் இல்லை.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
நாம ஒரு கேள்வி கேட்கிறோம், கல் உணவின் ஒரு பகுதி அன்று யதார்த்தத்தில் இருக்கிற உணவு முறையில் இருக்க பழக்கங்களே வரும். ஒரு மனிதன் உணவு ஒன்றில்தான் மனிதன் போதும் என்று சொல்வான். நீங்க சாப்பாடு வச்சு சாப்பிட்டே இருக்கும்போது உணவை மட்டும்தான் எனக்கு போதும் என்று சொல்வான். அது மாதிரி நீங்க சாராயம் அல்லது ரம்மு, ஜின்னு இந்த மாதிரி சீம சரக்குகளை நீங்க குடிச்சா அவன் போதும்னே சொல்ல மாட்டான், மயங்கி மட்டையாய் கீழே விழுகிற வரை குடிச்சிட்டு தான் இருப்பான்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
ஆனா கல்லு ரெண்டு லிட்டர் கொடு, ரெண்டு செம்பு. எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், ரெண்டு போத்தலை குடி போதும்ன்றான்.
ஒருக்கா சொல்லு.
ஆனா கல்லு ரெண்டு லிட்டர் கொடு, ரெண்டு செம்பு. எங்க ஊர்ல செம்பு அளவு, இப்ப இங்கே லிட்டரு போத்தல், ரெண்டு போத்தலை குடி போதும்ன்றான். நீ உலகத்திலேயே கல்ல குடிக்கிற மட்டும்தான் போதும்ன்றான்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
கல்லு ரெண்டு லிட்டர் கொடு, ரெண்டு செம்பு, ரெண்டு போத்தலை குடி போதும்ன்றான்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
கல்லூரி விட்டு போகும்போது எங்க சூடா இளையாங்குள்ள சாலையில வடை போடுவோம், மிச்சரு பக்கோடா எல்லாம் வாங்கி கட்டிக்கிறோம் நான் எங்க அண்ணனும். போனோடனே ஒரு தம்பி கல் இறங்குவான். இங்க பாருங்க, இந்த பனையில இறங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்து அவன் இறக்கி எங்களுக்கு வச்சுட்டு போவான். அடுத்த பனையில ஏற ஏறி இறங்குறதுக்குள்ள இதை முடிச்சுட்டு அந்த பனைகிட்ட போய் நிற்பான். அந்த பனையில இறக்கிட்டு அடுத்த பனைக்கு போவான். அதை குடிச்சிட்டு அடுத்த பனைகிட்ட போய் நிற்பான். பதிமூணு பனை கல்லை ரெண்டு பேரும் குடிச்சான். அவன் அருவாப்பட்டி கல் வச்சுட்டு குடுவேறி வச்சுட்டு காலில் வந்துட்டான்.
இதுல எதுல உண்மை?
அக்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
ஒரு மாதமா எனக்கு வந்து பயங்கர மன உளைச்சல், தூக்கம் இல்லை.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா.
ஒரு மாநாட்டை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற நாம் ஏன் அடுத்த ஆட்சிக்கு வர முடியாதா? திட்டமிட்டு வர முடியாதா என்ன?
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய், பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா. டேய், ஒப்பன் தான் சொல்றான்ல, நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க ஆட்டிக்கிட்டு இருக்க? போடா.
டேய், ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கால, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே சரிப்பட்டு வர மாட்டேன்ட்டு அப்புறம் ஏன்டா உயிரை வாங்குற? புறப்படு முதல்ல.
ஒரு மாநாட்டை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற நாம் ஏன் அடுத்த ஆட்சிக்கு வர முடியாதா? திட்டமிட்டு வர முடியாதா என்ன?
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. ஊருக்கு போய் சேரு.
உதயநிதி, தயாநிதி, அருள்நிதி, தமிழ் அரசு, கனிமொழி, இந்த மாதிரி பேர்கள் கேட்கும் போதே இதெல்லாம் வந்து படத்துக்கு டைட்டிலா வைக்கணும்னு எனக்கு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பேர்கள், அந்த மாதிரி ரொம்ப அழகான டைட்டில்.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
இந்தியாவிலேயே பரம்பரை பரம்பரையா பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய குடும்பம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல பேர் சொல்லக்கூடிய ஒரு குடும்பம்னா அது நம்ம கலைஞர் ஐயா அவர்களுடைய குடும்பம் தான்.
ஓ, நீங்க வந்து ஜெயலலிதாவுக்கு சொம்படிச்சீங்க, அதுக்கப்புறம் ஜெயலலிதா கை கட்டினீங்க, அதுக்கப்புறம் திமுக சொம்படிச்சீங்க, மோடியை போய் பாத்தீங்க.
அதுக்கப்புறம் வந்து திமுக ஓட்டு கேட்டீங்க. அப்புறம் சீமான்ட்ட போய் சொம்படிச்சு சீமானை வந்து கூட்டணி சேர்த்தணும்னு நினைச்சீங்க. அப்புறம் திருமாவளவன் வந்து கெஞ்சி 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 கூட்டணிக்கு வான்னு கூப்பிட்டீங்க. அப்புறம் உங்களை மதிக்கல, வரல. அப்புறம் காங்கிரஸ் கூப்பிட்டீங்க, மதிக்கல, வரல. அப்புறம் ஏடிஎம்கே எடப்பாடி பழனிசாமி எப்படியா போய் குனிஞ்சிருவோம், நம்ம கூட்டணி சேர்ந்தோம்னு நினைச்சீங்க, அது நடக்கல. இப்போ வந்து நீங்க தனியா நிக்கிறதா எப்படி நிக்கிறதா தெரியாம நீங்க
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்கிச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க. அறிவு வேணாம்.
நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊரறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை அது மோடி காட்டும் பாதை. வெட்கம் மானம் சூடு சுரலை எதுவும் எனக்கு இல்லை. அலைந்து மூன்று காலை மாறும் செயலே எங்கள் சேவை. மோடி எங்கள் ராஜாவானால் இலையே தாமரையாகும். மோடி எங்கள் ராஜாவானால் இலையே தாமரையாகும். மோடி இருக்கும் இடமே எனக்கும் என்றும் கோயிலாகும். நான் உங்கள் வீட்டு அடிமை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை அது மோடி காட்டும் பாதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.